Hi friends, welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆகுது வீடியோஸ்லாம் நம்ம சேனலில் போட்டு. இனிமேல் நான் தொடர்ந்து வீடியோ போடுறேன். நீங்களும் எப்பொழுதும் போல் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உலக புகழ்பெற்ற நம்ம நாகூர் தர்கா தான். நம்ம தமிழ்நாட்டில் வேளாங்கண்ணிக்கு அடுத்து இருக்கக்கூடியது தான் நாகூர். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு வங்கக்கடலின் அலைகளின் ஓசையில் ரொம்பவே பிரம்மாண்டத்தின் உச்சத்தில் அமைஞ்சிருக்கிறது தான் நம்ம நாகூர் தர்கா. இங்கே வந்து எந்த மத வேறுபாடும் இல்லாமல் அனைத்து தரப்பினரும் வந்து ரொம்ப இந்த தர்காவில் வழிபட்டுட்டு எல்லா பலன்களும் அவங்களுக்கு வேண்டியதெல்லாம் அடைஞ்சிட்டு போகிறதா எல்லாரும் சொல்கிறாங்க. ஓகே, நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த நாகூர் தர்காவுக்கு வந்திருக்கேன். மெயின் ரோட்லேருந்து பார்த்தாவே நாகூர் தர்கா தெரியுது. நாகூரில் வந்துட்டு நம்ம ரொம்பவே சிரமப்படலாம் தேவையில்லை. மெயின் ரோட்லேருந்து பார்த்தாவே நாகூர் தர்கா தெரியுது. அவ்வளோ ஒரு புகழ் வாய்ந்தது. வர்ற வழி எல்லாமே வெயில்லாம் நம்மளுக்கு படக்கூடாதுன்னு அழகாக மேலே சீட்டெல்லாம் போட்டு சூப்பராக இருக்குது. இரு புறங்களிலும் நல்ல கடைகள்லாம் நிறைய மாம்பழங்கள் இது மாதிரி அனைத்து விதமான கடைகள் இருக்குது. விதவிதமாக பொருட்கள் எல்லாமே வச்சு அழகான கடைகள்லாம் இருக்குது. இப்போ நம்ம தர்காக்குள்ளே வந்திருக்கோம். தர்காவும் வந்து பார்த்திங்கன்னா வித்தியாசமான ஒரு கட்டட அமைப்பில் முஸ்லீம்களுக்கே உரித்தான அந்த பச்சை நிற கலர் கொடுத்து நல்லா அழகான ஒரு கட்டிட வடிவமைப்பில் இருக்குது. இரு புறங்களிலும் இங்கேயும் நிறைய கடைகள்லாம் நம்மளால பார்க்க முடியுது.
நாகூர் தர்காவை சையத் சாகுல் ஹமீத் தர்கா, நாகூர் ஆண்டவர் தர்கா, நாகூர் தர்கான்னு மக்கள் சொல்கிறாங்க. இந்த தர்கா வந்து
இந்த தர்கா வந்து சூஃபி சைண்ட் நாகூர் சையத் அப்துல் காதர் சாகுல் ஹமீத் அவங்களோட கல்லறை மீது இந்த தர்கா கட்டியிருக்கதா சொல்லப்படுது.
இவர் வந்துட்டு பதினான்காம் நூற்றாண்டு பிற்பகுதியிலையும் பதினைந்தாம் நூற்றாண்டுலேயும் வாழ்ந்ததாக சொல்லப்படுது. வெளிப்புற கதவு எப்போவுமே திறந்திருக்கும். உள்கதவு வந்து பார்த்திங்கன்னா காலையில் நாலு மணிலேருந்து ஆறு மணிலையும் மாலை ஆறு மணிலேருந்து இரவு பத்து மணி வரைக்கும் திறந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் வெள்ளிக்கிழமையில கொஞ்சம் கூடுதலாக திறந்திருக்கதா சொல்லப்படுது. இங்கே வந்து முஸ்லீம்களுக்கும் இந்துக்களுக்கும் வந்து ஒரு ஒற்றுமை வந்து ரொம்ப அமைதியான சூழலில் நிலவுது. நாகூர் தர்கா உள்ளே எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்ல காற்றோட்டமான வசதியுடன் நல்ல பெரிய தர்காவாக இருக்குது. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அங்கவே வந்து நல்லா படுத்திருந்தாங்க. இது வந்து உள்ள நிறைய சமாதி நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. ஓகே, பதினைந்து பதினாறாம் நூற்றாண்டில் தஞ்சாவூரை ஆட்சி செய்த அச்சுதப்பன் நாயக்கர் மன்னருக்கு வந்து உடல் பிரச்சனையை இந்த தர்காவில் நிறைய தீர்த்ததாகவும் பல அற்புதங்கள் நடந்ததாகவும் சொல்லப்படுது. அதனாலேயே மக்கள் வந்து இந்த தர்காவில் எந்த உடல் பிரச்சனையாக இருந்தாலும் மனக்கவலையாக இருந்தாலும் வந்து ஒரு டைம் வந்துட்டு போனால் அதுலேருந்து விடுபடுறாங்க அப்படிங்கிறபடி எல்லாம் சொல்கிறாங்க. இது நம்பிக்கையும் கூட. இந்த நாகூர் தர்காவில் நிறைய பிரார்த்தனை புறாக்கள் பார்க்க முடிஞ்சுது. அங்கே புறாக்களுக்கு நிறைய பேர் வந்துட்டு பொறிகள் இது மாதிரிலாம் போட்டுட்டு இருந்தாங்க. சேவல் இது மாதிரி தான் வேண்டுதல் பண்ணி வச்சுருந்தாங்க. ஆடு மாடு சேவல், அப்புறம் பிரார்த்தனை புறா. இந்த கூண்டில் பாருங்கள், இது எல்லாமே வேண்டிட்டு நடந்தோடனே அவங்க வந்து வேண்டுதலை செய்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இங்கே நிறைய பேர் வந்து உள்ளே ஓதி கயிறெல்லாம் கட்டுறாங்க. அது மாதிரி குழந்தைங்களுக்கு இது மாதிரிலாம் எல்லாரும் அந்த கயிறுலாம் கட்டிட்டு போகிறாங்க. உள்ளே இருக்கக்கூடிய சமாதியில் வந்துட்டு ஆண்கள் மட்டும் உள்ளே போயிட்டு பார்த்துட்டு வர்ற மாதிரி அனுமதிக்கிறாங்க. அதே போல் பெண்கள் வந்து மாதவிடாய் டைமில் இந்த தர்காக்குள்ளே வரக்கூடாது. மக்கள் வெளி ஊர்களில் இருந்தும் வெளி மாநிலங்கள்ல இருந்தும் இந்த தர்காவில் வந்து நல்லா வழிபட்டுட்டு போகிறாங்க. உள்ளே இப்படி தான் இருக்குது. எல்லாருமே பாருங்கள், நல்லா கயிறெல்லாம் கட்டி எல்லாருமே பிரார்த்தனை செஞ்சுட்டு போகிறாங்க. எங்களுக்கும் கொஞ்சம் பூக்கள்லாம் பிரசாதம் கொடுத்தாங்க. நாகூர் தர்கா உள்ள நிறைய கடைகள்லாம் இருக்குது. குழந்தைங்களுக்கு தேவையான விளையாட்டு ஜாமான் நிறைய அங்கே போனாவே பிரம்மாண்டமாக இருக்குது. ஒரு ஒரு வித்தியாசமான அனுபவமாகவும் இருக்குது. அழகாக பார்க்கவே ஆசையாக இருக்குது. ஓகே, நீங்கள் வேளாங்கண்ணி வந்தீங்கன்னா அவசியம் நாகூர் தர்காவையும் வந்து பார்த்துட்டு போங்க. ரொம்ப பிரம்மாண்டத்தின் உச்சத்தில் இருக்குது. இங்கே வந்துட்டு போனால் பல மனக்கவலைகளாக இருந்தாலும் உடல் பிணிகளாக இருந்தாலும் நீங்கன்னு சொல்லப்படுது. நான் ஃபஸ்ட் டைம் வந்து ரொம்ப சந்தோஷமாக போ வந்துட்டு போகிறேன். உள்ளே வந்ததுமே வா அங்கே பார்த்தீங்கன்னா பைப்பில் நம்ம கால்களெல்லாம் தூய்மைப்படுத்திட்டு தான் உள்ளே வரணும். ரொம்பவே வித்தியாசமாக ரொம்பவே மனசுக்கு நிறைவாகவும் இருந்தது. நீங்களும் வந்துட்டு போங்க. நன்றி நண்பர்களே.